தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு.
விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் அவர்.
விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்தவர் அவரே.
The Lord be with you.
And with your spirit.
மன்றாடுவோமாக. இறைவா, உம் மக்கள் தங்கள் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னை திருநாளை கொண்டாட தயார் செய்திருக்கும் இக்கொடியை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தி அருளும். இக்கொடி உயரே ஏற்றப்படுவது போல இவர்களுடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்நவ நாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் தங்கள் தாயாகிய புனித ஆரோக்கிய மாதாவை தங்களுடைய பாதுகாவலியாக நினைவு கூர்ந்து அவர்தம் முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. May Our Lady of Health shower on all those who are gathered here her choicest blessing through her powerful intercession. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென்.
Amen.
இப்பொழுது அருள் பணியாளர் திருக்கொடிக்கும் திருக்கொடி மரத்திற்கும் அனைவரும் ஆர்ப்பரித்து சொல்லுங்கள், கரங்களை உயர்த்தி சொல்லுங்கள், மரியே வாழ்க, ஆவே மரியா, தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே.
மரியே வாழ்க. ஆவே மரியா. ஆமென்.